வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 11ஆம் தேதி 24/5/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 10:11 வரை அனுஷம், பிறகு கேட்டை. இன்றைய திதி பிரதமை திதி. இன்றைய யோகம் காலை 10:11 வரை சித்த யோகம், பிறகு மரண யோகம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 2 மணி முதல் 3 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி. மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. மனசுல ஒரு அமைதி இல்லாத சூழல் இருக்கும். வீண் வம்புகளும் குடும்பத்துல சில சலசலப்புகளும் இருக்கும். உடல் நலமும் ஒத்துழைக்காது. சிலருக்கு பணம் குடுக்கல் வாங்கல சில நேரம் பிரச்சனைகள் வரக்கூடும். கவனமா இருக்கணுங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாத சூழல் இருக்கும். பொறுமையா கையாள்றது சங்கடங்கள்ல இருந்து காப்பாற்றும். பெண்களுக்கு அடுத்தவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. சண்டை சச்சரவுகள் இல்லாம நிம்மதியா இருக்கலாம். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. மாணவர்களுக்கு நண்பர்கள்கிட்ட கூட இன்னைக்கு தர்க்கத்துல ஈடுபடாம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. பெற்றவர்கள்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்களோட திறமையில எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை வரும். திறமை பாராட்டப்படும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க தாட்சாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். பிள்ளைகள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. பண வரவு அதிகமாகவே இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல சொத்து விஷயங்கள் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்க கொடுங்க. தொழில் வியாபாரங்கள்ல போட்டிகளும் அதிகமா இருக்கும். பல பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். இருந்தாலும் எல்லாத்தையும் நிதானமா கையாளக்கூடிய பொறுமை உங்ககிட்ட இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 6, 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல இருந்து 2 சுபகிரகங்களால பார்க்கப்படுறது சிறப்பு. சந்திரன் சனியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. வேலைக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்குங்க. நிதானமா வேலை கிடைச்சாலும் மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அலுவலகத்துல நல்ல ஒரு உயர்வான நிலை இருக்கும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு புதுவிதமான எண்ணங்கள் இருக்குங்க. அதை செயல்படுத்துற முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. கவலைகள் எல்லாம் தீரும். மாணவர்களுக்கு எடுத்த முயற்சியில இன்னைக்கு பின்வாங்கவே மாட்டீங்க. முடியாதுன்னு நீங்க கைவிட்ட விஷயம் கூட இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான பயம் இருக்கும். அடுத்தவங்களை இன்னைக்கு சீண்டாம இருக்கிறதே நல்லதுங்க. எதுலையுமே அலுப்பும் சலிப்பும் இருக்கும். உடல்நிலையிலையும் ஏதாவது தொந்தரவுகள் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. கௌரவம் அந்தஸ்து உயரும். வேலை இடத்துல உங்களோட திறமைகள் வெளிப்படும். சக ஊழியர்களால கௌரவிக்கப்படுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மாறுபட்ட எண்ணங்களும் வேறுபட்ட கருத்துகளும் உங்களுக்கு குழப்பத்தை அதிகமா ஏற்படுத்துங்க. மனசுல உங்களுக்கு வர்ற சந்தேகங்களுக்கு இன்னைக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. எதுவுமே கொஞ்சம் இழுபறியாதான் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 5. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகிய ஸ்தானாதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் பாகியஸ்தானாதிபதி பாகியஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. பௌர்ணமி யோகத்துல இருக்கிற சந்திரன் உங்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பையும் ஊக்கத்தையும் கொடுப்பாருங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியோட முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய தடைகள் நீங்குங்க. ஆனாலும் காரியத்துல கொஞ்சம் தாமதங்கள் இருக்கதாங்க செய்யும். சனி பகவான் மந்தன்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவா தான் எந்த விஷயமும் முடியும். பெண்களுக்கு குடும்பம் நல்லா மகிழ்ச்சியா இருக்கும். குடும்பத்தினருக்காக உங்களோட ஆசைகளை தியாகம் செய்யக்கூட இன்னைக்கு தயங்க மாட்டீங்க. மாணவர்களுக்கு கல்வியில உயர்ந்த நிலை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனநிலையில ஒரு தெளிவு இருக்காதுங்க. இன்னைக்கு முடிவெடுக்கவே தடுமாறுவீங்க. மனசுல இருந்த தைரியம் குறையும். எதையுமே ஒரு சந்தேக கண் கொண்டுதான் பார்ப்பீங்க. அதை தவிர்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நடக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஜனக மாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட காரியங்கள்ல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க.
இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கடமை தவற மாட்டீங்க. குடும்பத்தார்கிட்ட அக்கறையாவும் அனுசரணையாவும் நடந்துக்கிருவீங்க. சிலருக்கு தோட்டக்கலையில ஆர்வம் அதிகமா இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே இன்னைக்கு அவசரப்படக்கூடாதுங்க. பதறிய காரியம் சிதறுங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க. வேலை இடத்துலயும் சரி பிரயாணங்கள்லயும் ரொம்ப கவனத்தோட இருக்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபட்டு சண்டை சச்சரவுகளை உண்டு பண்ணாம இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 7. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு திரிகோணஸ்தானத்துல பௌர்ணமி யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. குரு பார்த்து கஜகேசரி யோகம் செயல்படுறதுனால மனசுல ஒரு அமைதியான சூழல் இருக்குங்க. கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. நல்ல காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. மனசுல ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு பேச மாட்டீங்க. எதையுமே வெளிப்படையா பேச தயங்க மாட்டீங்க. சிலர் ஆலய திருப்பணிகள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு கணவரோட அன்பு அதிகமா இருக்கும். ஆடை ஆபரணங்கள் சேருங்க. சிலர் பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு ஆடம்பரமா செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களோட ஆதரவு நல்லாவே இருக்குங்க. உயர்கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பரபரப்பா செயல்படுவீங்க. துடுக்கா பேசுவீங்க. அடுத்தவங்களை கேலி கிண்டல் எல்லாம் அதிகமா பேசக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அடுத்தவர் மனசு புண்படாம நடந்துக்கிறது நல்லது. வீண் வருத்தங்களும் சங்கடங்களும் ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்கு. பிரயாணங்கள் இன்னைக்கு பயன் தராது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்தவங்க கூட உங்களை தேடி வந்து பணத்தை செட்டில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீண்ட நாட்களாக பட்ட கஷ்டங்களுக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் பலிக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. மனசுல இருந்த பாரம் குறையுங்க. இறைவன் அருள் நிறையவே இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஊதா. அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் 4வது இடமான சுகஸ்தானத்துல இருந்து ராசி அதிபதியான சூரியனால பார்க்கப்படுறது சிறப்பு. சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. நல்ல ஒரு பூமி யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சிலருக்கு வசதியான வீட்டுக்கு குடிபோகக்கூடிய முன்னேற்பாடுகளை செய்வீங்க. வாகன யோகம் கூட அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் கூடி வருங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் வரலாங்க. உங்களோட வேலைகளை தவிர அடுத்தவங்க விஷயங்களுக்காக நீங்க மெனக்கெடுவீங்க. சிலர் தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு எதையுமே எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யாம பொறுமையா செய்யறது அவசியங்க. அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு நடக்கிறது நல்லது. மக நட்சத்திரக்காரங்க சப்த கன்னியரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முன்னோர்கள் சாபம் விலகக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களை அறியாம செஞ்ச தவறுகள்ல கூட இன்னைக்கு அதோட விளைவுகள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். உறவினர்களாலையும் நண்பர்களாலையும் இன்னைக்கு நன்மைகள் நடக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது சேவையில அதிக ஈடுபாடு இருக்கும். சிலர் விஐபிக்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் யோசிச்சு நீங்க காய நகர்த்துறீங்கன்னா கூட ஏதாவது ஒரு வில்லங்கத்துல முடியக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால எதையுமே யோசிக்காம செய்யறத தள்ளி வச்சிருங்க. மனசு சங்கடப்படக்கூடிய நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல பௌர்ணமி யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. எதையுமே துணிஞ்சு செஞ்சு வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அலுவலகத்துல உங்களுடைய திறமைகளுக்கு பாராட்டுக்கள் கிடைக்குங்க. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்கும். சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. சகோதரர் உடன் பிறந்தவர்களால இன்னைக்கு பெரிய அளவு உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்குங்க. அடுத்தவங்க விஷயங்களுக்காக மெனக்கெட்டு வேலைகளை பார்ப்பீங்க. சிலர் தான தர்மம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு எதையுமே துடுக்கா செய்யக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால பொறுமையா எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபடுறது நல்லதுங்க. விளையாட்டுத்தனமும் வெகுளித்தனமும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும்.
உத்திர நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருக்கு நீங்க நல்லது சொல்ல போனா கூட அது அடுத்தவங்களுக்கு தேவையில்லாத அறிவுரையா தெரியுங்க. கேலி கிண்டலுக்கு நீங்க ஆளாகலாம். அதனால உங்களுக்கு மனசு வேதனைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம். உடல்நிலையிலையும் ஏதாவது தொல்லைகள் வரலாங்க. கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யோசிக்காம செய்யற செயல்கள்ல கூட வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. போராட்டமா இருந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு சந்தோஷத்தை கொடுக்கும். பண விவகாரம் இன்னைக்கு சிறப்பாவே இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏதாவது ஒண்ணு நினைச்சு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. அடிக்கடி கற்பனையில மூழ்கிடுவீங்க. நடந்து போன கசப்பான விஷயங்கள் எல்லாம் நினைச்சு வருந்துறதை விட்டுட்டு நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷமா இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 8. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல சந்திரன் இருந்து தன காரகனான குருவால பார்க்கப்படுறது சிறப்பு. குடும்பத்துல ஏற்பட்ட மன கசப்பான சம்பவங்கள்லாம் உங்களுக்கு இன்னைக்கு நினைவுக்கு வரலாங்க. ஆனாலும் சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல ஏற்பட்ட கவலைகளும் துக்கங்களும் மாறி சந்தோஷமான ஒரு நிலையில இருப்பீங்க. நிம்மதி இருக்குங்க. பண பிரச்சனைகள் தீரும். பொருளாதார முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். உடல்நிலையிலையும் நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தொழில்ல ஏற்பட்ட தொய்வுகள்லாம் சரியாகும். மாணவர்களுக்கு படிச்சுக்கிட்டே சைடு பிசினஸ் அல்லது பார்ட் டைம் வேலையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிகமான வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு இருக்கும் போதே ஏதாவது ஆழ்ந்த யோசனைக்கு போயிருவீங்க. மனசுல பல எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குங்க. கற்பனா சக்தி அதிகமா இருக்கும். எதுக்குமே கலங்காம இருக்கிறது நல்லதுங்க. நடக்கிறதெல்லாம் இறைவன் செயல்னு அவன்கிட்டயே விட்டுருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க நாக தேவதையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியம் எல்லாம் சீரா நல்ல உடல் சுறுசுறுப்பா இருக்குங்க. வீட்டுல உள்ளவங்களோட அக்கறை உங்களுக்கு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கும். பிள்ளைகளும் உங்களுக்கு நல்ல ஆறுதலா இருப்பாங்க. உங்களோட சொல் பேச்சு கேட்டு நடந்து உங்களுக்கு நிம்மதியை கொடுப்பாங்க. பண வரவு தாராளமா இருக்கும். வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்களை தவிர்க்க முடிஞ்சா தவிர்த்து இருக்கிறது நல்லதுங்க. செல்வ நிலையில எந்த குறையும் இருக்காது. வேலையாட்களோட ஒத்துழைப்பு சிறப்பாகவே இருக்கும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 4.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறதும் பௌர்ணமி யோகத்தோட இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய சூழ்நிலைகள்ல இருப்பீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். கோயில் குளங்களுக்கு போய் தரிசனங்கள் செய்வீங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. வீட்டுல குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து மனசு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு தந்தை வழி உறவினரால ஆதாயம் கிடைக்கும். தந்தையாரோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மாணவர்களுக்கு பெற்றவர்களோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். கல்வியில சின்ன சின்ன முயற்சிகள் செஞ்சாவே பெரிய அளவு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விசாக நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வம்ப விலைக்கு வாங்காம வம்பு செய்யறவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. சூடான பொருட்கள், கூர்மையான ஆயுதங்கள் இதுல எல்லாம் வேலை செய்யறவங்க ரொம்ப கவனத்தோட இருக்கிறது அவசியம். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணம் பல வழிகள்ல வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு லாட்ரி போன்ற விஷயங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். சிலருக்கு பேங்க் லோன் போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு பணம் கைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. இருந்தாலும் யார் மனசையும் புண்படுத்தவே மாட்டீங்க. நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. கொடுத்த வாக்க காப்பாற்றி மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கரு நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 5, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 12வது இடமான விரயஸ்தானத்துல பௌர்ணமி யோகத்தோட இருக்கிறதும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. விரயங்கள் அதிகமாகவே இருக்குங்க. ஆனா அதெல்லாம் சுப விரயங்களா தான் இருக்கும். சிலருக்கு வீடு இடம் வாங்கக்கூடிய யோகமான நாளா இருக்குது. அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. மனசுல இருந்த கலக்கங்கள் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு பிள்ளைகள் விஷயம் உங்களுக்கு சில நேரம் கவலைகளை கொடுத்தாலும் சில நேரம் மகிழ்ச்சியை கொடுக்குங்க. அவங்களுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களுக்காகவும் உதவிகள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள்ல இருப்பீங்க.
மூல நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல நண்பர்களோட உதவியால இன்னைக்கு சிலர் அரசியல்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தலைவராகும் தகுதியை பெறக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இருக்கும். உறவினர்களோட அன்பும் பாராட்டும் இருக்கும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு அதுக்கான அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க அங்காள பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலருக்கு சொத்துக்கள் வாங்கும் யோகம் இருக்குதுங்க. பங்காளி சண்டைகள் எல்லாம் தீரும். ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல உள்ளவங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. தொழிலையும் நல்ல லாபம் கிடைக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க லலிதாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாம பொறுமையே கையாளுறது அவசியங்க. உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டியது இன்னைக்கு கிடைக்காம கைவிட்டு போகலாம். உடலும் கொஞ்சம் அசதியா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபம் கொடுக்குங்க. லாட்டரி, கமிஷன் போன்றதுல எல்லாம் நிறைய பணவரவு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு ஷேர் மார்க்கெட்ல நல்ல லாபம் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல வருமானமும் நல்லா இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் நல்ல ஒற்றுமையா அன்பா இருப்பாங்க. பெண்களுக்கு எதுக்கெடுத்தாலும் இன்னைக்கு விவாதமும் தர்க்கமும் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. வீட்டுல வச்சே வியாபாரம் செய்யறவங்களுக்கு சிறப்பான வியாபாரம் நடந்து நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு பெத்தவங்க மேல இன்னைக்கு அன்பும் பாசமும் அதிகமா இருக்குங்க. உங்களால பெற்றவர்கள் பெருமை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மூத்த சகோதரர்களால நன்மைகள் இருக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுக்குமே கலங்காதவர்னு பெயரெடுத்து நீங்களே கலங்கும்படியான சூழ்நிலை இருக்குங்க. அடி மனசுல நடக்கிற விஷயங்கள் பயத்தை கொடுக்கலாம். உடல்நிலையில நெஞ்சு எரிச்சல் போன்ற தொந்தரவுகள் வரலாம். கவனமா இருக்கணும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். போட்டி போட்டவர்கள் கூட தோற்று போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அல்லது உங்களை விட்டு விலகி போயிருவாங்க. அடுத்தவங்க நலன்ல அக்கறையா இருப்பீங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதுவுமே அதிகமான கஷ்டப்பட்ட பிறகே கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. நீங்க நம்பி இருந்தவங்க கூட உங்களை கைவிடக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால மன குழப்பம் அதிகமா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 10வது இடத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. எதையுமே முன்னெடுத்து செய்யக்கூடிய தைரியம் இருக்கும். தொழில் வியாபாரங்கள்லாம் நல்லபடியா நடக்குங்க. போதுமான வருமானம் கிடைக்கும். சிலருக்கு வசதியான உத்தியோகம் அமையக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்க செயல்கள்ல நிதானமும் திறமையும் இருக்குங்க. குடும்பத்துக்கு தேவையான வசதிகள் எல்லாம் இருக்கும். பணத்தை நல்ல திட்டங்களுக்கு முதலீடு செஞ்சீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உழைப்புக்கு தகுந்த வருமானம் இன்னைக்கு இருக்குங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு நீங்க எண்ணியது நடக்க கொஞ்சம் கால தாமதமா ஆகலாம். அதுக்காக விரக்தி அடைய வேண்டாம். பொறுமையா இருந்தீங்கன்னாவே எல்லாமே நேரத்துல நடக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க வாராகியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோட இருக்கிறது நல்லது. சூழ்நிலைகளை அனுசரிச்சு விட்டு கொடுத்து நடந்தீங்கன்னா வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசு கொஞ்சம் குழப்ப நிலையில இருக்கும். எதையுமே அமைதியாகவும் பொறுமையாகவும் கையாளுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பாராத பல நன்மைகள் நடக்குங்க. புதுவிதமான எண்ணங்களை செயல்படுத்தி வியாபாரத்துல பல புதுமைகளை செஞ்சு பிரபலமடையக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் பெறுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நடக்கிற எல்லா விஷயங்கள்லயுமே கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. நீங்க நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணா இருக்கும். தொழில்ல எதிர்பாராத சிக்கல்கள் கூட வரலாங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 4, 5. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் பாக்கியஸ்தானமான 9வது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. மனசு அமைதியா இருக்குங்க. தொழில் வியாபாரங்கள்லாம் சிறப்பா நடக்கும். இன்னைக்கு தியானம், யோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல பலனை கொடுக்கும். மனசு ஒரு பக்குவப்பட்ட நிலையில இருக்குங்க. வாழ்க்கைய மகிழ்ச்சியோட அனுபவிப்பீங்க. தொழிலை ஸ்திரப்படுத்தி நிரந்தரமான வருவாய்க்கு வேண்டிய முயற்சிகளை செய்வீங்க. தந்தையாரோட உதவிகளும் அதுல இருக்குங்க. பொருளாதாரம் நிம்மதியை கொடுக்கும். பெண்களுக்கு பலவிதமான அனுபவங்கள் இன்னைக்கு இருக்குங்க. சிலருக்கு பதவி உயர்வை பெறுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கும். மாணவர்களுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு பல மாறுதல்கள் இருக்குங்க. உங்ககிட்ட வரும் சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி விடாது பிடிச்சுக்கிட்டு முன்னேறக்கூடிய விடாமுயற்சி உங்ககிட்ட இருக்கும். உயர்கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வெளியூர் பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருங்க.
உத்தியோகத்திலையும் போட்டி பொறாமைகள் எல்லாம் இருக்கும். மேலதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் சுமூகமா நடந்துக்கிறது நல்லது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாங்க. பல விதங்கள்லயும் உங்களுக்கு பண வரவு இருக்கு. புதிய முயற்சிகளை இன்னைக்கு தொடங்குனீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமா முடியும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக துறைகள்லையும் தியானம், யோகம் போன்ற விஷயங்கள்லையும் ஈடுபட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்குங்க. சிலருக்கு யோகா வகுப்புகள் ஆரம்பிக்கிறது, சமூக நல நிறுவனங்களை நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆர்வமும் ஈடுபாடும் இருக்கும். அதனால உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.